Good evening friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. நிஷ்டையிலுள்ள தபஸ்வி கண் மூடியிருக்கும் பொழுது அவர் மனம் காட்சிகளை காண்கிறது. கண் புலன், காண்பது மூளை. மூளையில் காட்சிக்கும் ஒலிக்கும் சுவைக்கும் உள்ள நரம்பு மையங்கள் உள்ளன. கண் காட்சியை இந்த நரம்பு மையத்திற்கு அறிவிக்கிறது. மனம் அதை காண்கிறது. காண்பது கண் அல்ல, காண உதவும் கருவி கண். சாப்பிடுவது வாய், கை அல்ல. சாப்பிட உதவும் கருவி கை. கண் முழுதும் சரியாக இருந்து மூளையில் காணும் பகுதி பழுதானால் கண்ணுக்கு பார்வை இருக்காது. பார்ப்பது மனம். புலன் உதவியால் மனம் பார்க்கிறது. புலன் உதவியின்றும் மனம் பார்க்க முடியும். அதற்கு மனம் புலனிலிருந்து விடுபட வேண்டும். நிஷ்டை புலனை கண்ணை அறிவிப்பதால் மனம் நிஷ்டையில் விழித்து கொண்டு பார்க்கிறது. இது சூட்சும பார்வை. மனம் இதுபோல் கேட்கும், சுவைக்கும், தொட்டு உணரும், வாசனை அறியும். மனதிற்குரிய திறன் உணர்வுக்குண்டு. உணர்வு என்பது வைட்டல் பிராணன் எனப்படும் ஆசையுள்ள மையம் இது. உணர்வால் இந்த ஐம்புலன்களாக மனம் போல் செயல்பட முடியும். சினிமா பாட்டை நாள் முழுதும் கேட்டு ரசித்து அதிலே திளைப்பவர் வயிற்றிலிருந்து நாபி பாட்டு கிளப்புவதை அறிவார். உணர்ச்சி வசப்பட்ட மனிதர்கள் தாம் வணங்கும் கடவுளை இங்கு காண்பதுண்டு. உடலுக்கும் இத்திறன் உண்டு. ஐம்புலன்களில் திறனுடையது உடல். நாம் அவற்றை நாகரிகம் பெற்ற பின் இழந்து விட்டோம். உடலால் காண முடியும், கேட்க முடியும். மூலதாரத்தில் உடல் காட்சிகளை காண்பதுண்டு. அன்னையின் உருவத்தை மூலாதாரத்தில் கண்டால் வியாதி மறையும். இவை மனதின் காட்சி, உணர்வின் காட்சி, உடலின் காட்சிகளாகும். உணர்வு மார்பிலும் காண்பதுண்டு. மார்புக்கு பின் ஆன்மா சைத்தியம் உள்ளது. அங்கு காண்பது ஆன்மீக காட்சி. ஆன்மா பெரும் தரிசனம். நாம் அதையே தரிசனம் என்கிறோம். புலன்கள் அவிழ்ந்தால் மனம் காட்சிகளை காண்கிறது என்றோம். ஆன்மா எப்பொழுதும் தரிசனம் காணும். ஜீவன் கரணங்கள், மனம், உடல் மூலம் வெளி கணர்ந்து இயங்குகிறது. அதுவே வாழ்வு. ஜீவன் கரணங்களில் ஈடுபடுவது குறைந்து அழிந்தால், அதாவது ஜீவன் கரணங்களிலிருந்து விடுபட்டால், விடுதலை அடைந்தால் ஆன்மா விழிப்புறும். விழிப்புற்ற ஆன்மா காட்சி காண வல்லது. காட்சி தரிசனமாகும். ஆசிரம தரிசன நாட்களில் சூழல் செறிந்திருக்கும் வேலை என்பதால் தியானத்தில் அன்னை தரிசனம் தருவார். பிறந்த நாள் தரிசனத்திற்குரிய நேரம். தியானம் ஆழ்ந்த நேரம் தரிசனம் கிடைக்கும். விழிப்பான நேரத்தில் கிடைக்கும் அன்னை தரிசனம் பூரண யோகத்திற்குரிய தரிசனம். பூரண யோகம் விழிப்பில் நிஷ்டையை நாடுவதால் விழிப்பிலும் தரிசனம் உண்டு. அது சிறப்பு.